அதே நேரத்துல சதீஷோட அப்பா சுப்பிரமணியம் கீழே இறங்கி வராரு. சுப்பிரமணியம் வந்த உடனே எல்லாம் கதவு ஜன்னலும் அடிச்சு விட்டுறாரு. கதவு ஜன்னலெல்லாம் அடிச்சு சுப்பிரமணியம் சதீஷ் கிட்ட போய் திட்டுறாரு. டே கண்ணா, உனக்கு சொன்ன கதவு ஜன்னலானா மூடிடுன்ட்டு, உங்க அம்மா கிடையாதுடா, அது உங்க அம்மாவோட ஆத்மா, நீ போயிருந்தானா உன்னையும் கொன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ சதீஷ்க்கு ஒண்ணுமே புரியல. சோ சதீஷ் கேக்குறாரு, என்னப்பா பொய் சொல்றீங்களா, அம்மாவை நான் உயிரோட பார்த்தனேன்ட்டு. அப்ப சுப்பிரமணியம் சொல்றாரு, உனக்கு நடந்ததெல்லாம் எதுவுமே தெரியாது, நான் நாளைக்கு சொல்றேன், இப்போதைக்கு போய் வாய மூடிட்டு தூங்குன்னு சொல்றாரு. அதை கேட்ட சதீஷும் குரு குருன்னு போய் தூங்க போறான். ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. தூங்க போயிட்டு காலையிலும் ஆயிடுச்சு. ஸோ காலையில ஆனவொடனே எழுந்துறாங்க. எழுந்த உடனே எல்லா கதவு ஜன்னலையும் அவங்க வந்து திறக்கிறாங்க. இப்ப சுப்பிரமணியம் முடிவு எடுக்கிறாரு, நடந்த எல்லாத்தையும் அவங்க புள்ள கிட்ட சொல்லலான்ட்டு. ஸோ சுப்பிரமணியம் சதீஷை கூட்டிட்டு போறாரு. சதீஷ் கிட்ட காட்டுறாரு, இதே இடத்துலதான் உங்க அம்மா இறந்தாங்க சைத்தான் கிட்ட அப்படின்ற மாதிரி. சோ நம்ம ஊர் வந்து சபிக்கப்பட்ட ஊரு, நான் ஏழு மணிக்கு மேல சைத்தான் வந்துருவாங்க, அவங்க யார் யார் யாரெல்லாம் கடிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் சைத்தானா மாறிடுவாங்கன்னு சதீஷ் கிட்ட சொல்றாரு.